பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்ப கால தசா எந்த கிரகத்தினுடையதாக அமையும்?
பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர மகாதசா. நம்ம எப்படி பரணி பூரத்துக்கு சொன்னோம் இல்லையா, அதே மாதிரி பூராடத்திற்கும் சுக்கிர மகாதசா தான். ஸோ இருபது வருட காலம், முதல் பாதம், இரண்டாவது பாதம், மூன்று நான்கு இருக்கு இல்லையா, அதில் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் பத்தொம்போது வருஷம் இருக்கும். அப்புறம் அப்படி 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 குறையக்கூடிய ஒரு இது பார்க்கலாம். பொதுவாக இந்த பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆரம்ப கால தசா, இந்த சுக்கிர மகாதசா வந்து நல்லது தான் பண்ணும். ஒரு சிலருக்கு தன்னுடைய அந்த சந்திரன் வந்து அவங்களுக்கு சுக்கிரன் நல்லா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் ஜாதகத்தில். ஸோ ஒரு அம்மாட்டிருந்தோ இல்லை இவங்க தனியாக ஒரு பெண் பிள்ளையாக பிறந்தோ இல்லை ஆண் பிள்ளை கூட சிப்ளிங்ஸ் வந்து இருக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்காது. அண்ட் அம்மாட்டிருந்து சில ஒரு ஒரு பிரிவினையோ அல்லது தள்ளி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையோ இவர்களுக்கு அது கொடுக்கும். ஸோ பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிர மகாதசையில் வந்து உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் நல்லா இருந்தாலும் உறவுகள்கிட்டருந்து நம்மளை தள்ளி வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கலாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில் நாம் ராசி பலன்கள் மற்றும் பரிகாரங்களை பார்த்தோம். அதை தொடர்ந்து பூராட நட்சத்திரத்துக்கான அந்த தசா ஆரம்ப காலத்தையும் நம்ம பார்த்தோம். இந்த நாள் அனைவருக்கும் ஒரு இனிய நாளாக அமைய வேண்டும். அது மட்டும் இல்லை, ஒரு மந்த் எண்டுக்கு நம்ம வந்துட்டோம். ஸோ ஒரு நியூ பிகினிங், ஒரு நியூ டே நம்ம நாளை சந்திக்கலாம். மீண்டும் சந்திக்கும் முறை நன்றி, வணக்கம்.